ஒருவர் வெளிப்படுத்தும் ஸ்ரத்தை என்பது அனைத்திலும் சிறந்ததாகும். யாம் கோவர்தன பூஜையை நிறுத்தப் போவதில்லை.
இடத்தில் நாம் அனைவரும் மன்னிப்பு கோருவோம்.
பகவான் இந்திரரின் கோபத்தை இந்த கோவர்தன மலை தாங்காது. நாம் அனைவரும் மடியப் போகிறோம் கிருஷ்ணா.
யாதவ குல திலகமே, இன்று தம்மால் என் கர்வம் அழிந்தது.
ஆனால் தமது கர்வத்தை அழிக்கும் யோசனை எனக்கில்லை. எனது யாதவ குலத்தை சேர்ந்த அனைவருடைய வாழ்வும் ஓங்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் எப்பணியையும் செய்கின்றேன்.
நான் தம்மை எண்ணி பெருமை கொள்கிறேன். தமக்கு ஒரு வரத்தை வழங்கவும் விழைகிறேன்.
தாம் வரம் வழங்க வேண்டுமெனில் உயர்த்திய இம்மலையை தாழ்த்துவதற்கு ஓர் மார்க்கத்தை கூறுங்கள்.
பர்வத பாரத்தை நான் ஏற்பேன் கோவிந்தரே. எந்த தர்ம பர்வதத்தை தாம் உயர்த்தினீர்களோ அதை தம்மால் தாழ்த்துவதற்கு இயலாது. தர்மத்தினை தாம் இறக்கி வைத்துவிட்டால் அந்நிழலில் வாழும் ஜீவன்கள் அனைத்தும் எவ்விடம் செல்லும்?